இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீடு விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னுக்கு போகிற வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அந்த வீதி கொங்கிரீட் வீதியாக இருக்குது. மிகப்பெரிய வாகனங்கள், இப்போ நீங்கள் லொரியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. லொரி போன்ற மிகப்பெரிய வாகனங்கள் கூட இந்த வீட்டின் வாசல் வரைக்கும் வந்து போகக்கூடிய அகலமான வீதியாகத்தான் இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற வீதி இருக்குது. இப்போ நாங்கள் இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு போய் அதனுடைய உள் தோற்றங்களை பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீடு கட்டப்பட்டிருக்கிற காணியை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் மொத்தமான அளவு திட்டம் ஒரு பரப்பு காணியை விட மூன்று குழி காணி அதிகமாக இருக்குது. மொத்தமாக ஒரு பரப்பு மூன்று குழி காணிக்கு தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த வீடு வடக்கு வாசல், அதாவது வடக்கு நோக்கி பார்த்த வீடாகத்தான் இருக்குது. அதே போல் இந்த வீட்டினுடைய நான்கு புறங்களையும் பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் சுற்றுமதில், நான்கு புறமுமே சுற்றுமதிலால் சூழப்பட்ட ஒரு அழகிய வீடாகத்தான் இருக்குது. இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த வீட்டினுடைய ஒரு பரப்பு மூன்று குழி காணிக்க இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. தண்ணி பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி அப்படி என்று தான் சொல்லி கிடக்குது. இந்த வீடு தவிர்ந்த வெளிப்பிரதேசங்களில் பூக்கண்டுக்கு மேலதிகமாக வேறு சில பயன்தரு மரங்களும் நட்டப்பட்டிருக்குது. சிறிய ரக மாமரம், அதே போல கமுக மரம், அதே போல தென்னை மரம் என்று சொல்லி பயன்தரு மரங்கள் சில மரங்கள் இந்த வீட்டினுடைய வீடு தவிர்ந்த ஏனைய சுற்றுப்புற பகுதியில் நடப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் கே கே எஸ் பிரதான வீதியிலிருந்து நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த வீடு எந்த பகுதியில் அமைஞ்சிருக்குது அப்படி என்று பார்த்தோம்னா யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் தான் அமைஞ்சிருக்குது. தாவடி பகுதியில் தாவடி பெட்ரோல் சைட், அதாவது தாவடி எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு நேர முன்னுக்கு போகிற வீதியில் போனோம் அப்படின்னு சொன்னால் அந்த வீதியை இலகுவாக அடையாளம் கண்டு கொள்ள முடியுமே அப்படின்னு சொன்னால் அந்த வீதி கொங்குரீட் வீதியாக இருக்குது. அந்த வீதியின் முடிவடைகிற பகுதி, அதாவது அந்த வீதி நூறு மீட்டர் வீதி முடிவடைகிற இடத்துல இடதுகை பக்கமாகத்தான் இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய இன்னர் ஹோலை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் மொத்தமாக மூன்று ரூம்கள் இருக்குது. அதோட கிச்சன், அட்டாச் பாத்ரூம் வசதியோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டப்பட்டிருக்குது. இந்த கிரவுண்ட் ஃப்ளோருடைய அழகிய தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கான இந்த படி வழியாக ஏறி போனோம் அப்படி என்று சொன்னால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போய் கொள்ள முடியும். இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு அறைகள் இருக்குது. அந்த இரண்டு அறைகளில் ஒரு அறை பார் செட்டப்போட கட்டப்பட்டிருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு மேலதிகமாக செகண்ட் ஃப்ளோர் கட்டுவதற்கான அப்ரூவல் இந்த வீட்டுக்காரர் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டை வாங்குறார்கள் தேவையண்டா செகண்ட் ஃப்ளோரையும் கட்டிக்கொள்ள முடியும். இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரினுடைய அழகிய தோற்றத்தை தொடர்ந்து பார்ப்போம்.
யாழ்ப்பாண மாவட்டம் தாவடி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை பார்த்துட்டோம். இந்த வீடு முழுமையாக விற்பனைக்காக இருக்குது. அதாவது இந்த வீட்டை மட்டும்தான் நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். வீட்டில் இருக்கிற தளபாடங்களோ வீட்டில் இருக்கிற ஏனைய பொருட்களோ நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியாது. விற்பனைக்கு இருக்கிறது வீடு மட்டும்தான். இப்போ இந்த வீடு வாடகைக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. வாடகைக்கு இருக்கிறார்கள் அந்த பொருட்களை கொண்டு செல்வார்கள். நீங்கள் கட்டடத்தோட நிலத்தை மட்டும்தான் வாங்கிக்கொள்ள முடியும். மொத்தம் ஐந்து அறைகள், கீழே மூன்றரை மேலே இரண்டு அறையோட கட்டப்பட்டிருக்கிறபடியே நீங்கள் முதலீட்டு முயற்சிகளுக்கும் இதை பயன்படுத்தி கொள்ள முடியும். ஏன் அப்படி என்று சொன்னால் வீட்டை முழுமையாகவோ அல்ல பகுதியளவோ நீங்கள் வாடகை கொடுத்து கொள்ள முடியும். நாளாந்த, வாராந்த, மாதாந்த அடிப்படையில் நீங்கள் வாடகை கொடுத்து இந்த வீட்டினூடாக நீங்கள் பணம் சம்பாதித்து கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படி என்று சொன்னால், அதாவது கேகேஎஸ் பிரதான வீதியிலேருந்து நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த வீட்டை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பேசி கதைக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி சொல்கிற விலை ஆறு கோடி ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக வீட்டுக்கும் காணிக்கும் சேர்த்து இந்த ஆறு கோடி என்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த வீட்டை வாங்க யாரை தொடர்பு கொள்ளணும்டா, இப்போ நீங்கள் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த வீட்டை வாங்க அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த இலக்கத்துக்கு நீங்கள் நார்மல் கோலோடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். தேவையண்டா பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்யலாம். உங்களோட காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போறீங்களா இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை வேண்டிக்கையும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்களை நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல் செய்ய அவதானமாக இருங்க. இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டு இந்த தாவடி பகுதியில் இருக்கிற ஒரு பரப்பு காணிக்க இருக்கிற வீட்டை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.